பாருங்கள், இந்த 22 மிருதங்கம் ரெடி பண்ணியாச்சு. இது வந்து போல்டு நட்டு போடுற மிருதங்கம். பாருங்க, ஓட்டெல்லாம் போட்டு பாலிஷ்லாம் போட்டாச்சு. இது வந்து வெளிநாட்டுக்கு போகுது, சுவிட்சர்லாந்து போகுது. இது பாருங்கள், இது வந்து மூட்டு போடுறது வந்து போல்டு நட்டு போடுற கட்டை. இது 22 மிருதங்கம். இது நல்லா இந்த தொலை போட்டு பாலிஷ்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து அதை போல்டு நட்டு போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்த வீடியோ. பாருங்க, போல்டு நட்டு போடுறோம். இதான் வெளிநாட்டுக்கு போகுது, சுவிட்சர்லாந்து போகுது இந்த கட்டை தான். இப்போ ஃபுல்லாக போல்டு நட்டு போட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஓட்டெல்லாம் போட்டாச்சு பாருங்கள், பாலிஷ்லாம் போட்டாச்சு. இப்போ ஒரு பக்கம் போல்டு நட்டு போட்டாச்சு, இன்னொரு பக்கம் போடணும். பாருங்கள், இந்த கட்டை தான் பாலிஷ் போட்டாச்சு. இது வந்து வெளிநாட்டுக்கு சுவிட்சர்லாந்து போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் போல்டு நட்டு போட்டாச்சு. இப்போ மேல் பக்கம் இப்போ தொப்பி பக்கம் போட்டாச்சு. இப்போ வலதுல பக்கம் போடணும் போல்டு நட்டு. கீழே போட்டாச்சு பாருங்கள் சுற்றி. இப்போ வலதில் போல்டு போடணும். இதெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோவில் காமிக்கிறேன். பாருங்கள், போல்டு நட்டு போட்டாச்சு. இப்போ வந்து மூட்டு பொடி வைக்கணும். சொல்லிட்டு வா. பாருங்கள், ஃபுல்லாக போல்டு நட்டு போட்டாச்சு ரெண்டு பக்கமும். இப்போ வந்து தட்டு பொடி வைக்கணும், மூட்டு பொடி வைக்கணும். பாருங்கள், இதான் இப்போ வெளிநாட்டுக்கு போகிற கட்டை, சுவிட்சர்லாந்து போகுது. அவங்களுக்கு போல்டு நட்டு போட்டு செட் பண்ணி கொடுக்கணும். சொல்லிட்டேன். பாருங்கள், ஃபுல்லாக போல்டு போட்டாச்சு. இப்போ படி வச்சுட்டு காமிக்கிறோம் தட்டு. இப்போ மூட்டு படி வைக்க போகிறோம், படி வச்சுட்டு காமிக்கிறோம். லெஃப்ட்டு பக்கம் படி வச்சாச்சு பாருங்கள், போல்டு நட்டு போட்டு. இப்போ ஃபுல்லாக படி வச்சுட்டு காமிக்கிறோம். லெஃப்ட்டு தானே இது, லெஃப்ட்டு பக்கம். இது வெளிநாட்டுக்கு போகிற கட்டை, சுவிட்சர்லாந்து. இப்போ இன்னும் ரைட்டு பக்கம் படி வைக்கல, லெஃப்ட் பக்கம் தான் படி வைக்கிறோம்.